ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரத்த பொரியல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு ரத்தம் வாங்கியிருக்கேன். அது இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கைகளாலே நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மேலே முடியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்ச பிறகு இப்போ நம்ம ரத்த பொரியல் செய்ய ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நிறைய பேர் இன்னமும் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டு சாப்பாடு மாதிரி வருமா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த 2 வெங்காயத்தை இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரத்தத்தை சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அப்போ கடாயிலே அப்படியே பிடிச்சிக்கும் அது. இந்த சைட்லெல்லாம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் நிறம் மாறணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பிறகு கடைசியாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்து கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் கலரிட்டே இருக்கணும். இப்போது மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்த பிறகு இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு. இப்போ நம்மளுடைய ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சூடாக சாப்பிட வேண்டியது தான்.
இதோட ஹைலைட்டே சூடாக சாப்பிட்டா தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆறி போனாலும் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் சூடாக சாப்பிட்டா அதோட சுகமே தனி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.